இப்போது எல்லாருமே நல்லா சாதிக்கிறதுக்கெலாம் கற்றுட்ருக்காங்க. வாழ்க்கையில் இப்படி முட்டி மோதி முன்னுக்கு வந்துடணும், எதை செஞ்சுனாலும். அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. ஆஷிஃப் கே யூசஃப்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்ச், பதினஞ்சில் எக்ஸாம் எடுக்கிறாரு, இருநூற்றி பதினைந்தாவது ரேங்க் அகில இந்திய அளவில் வாங்குறாரு. ஆனால் அவர் ஓபிசியாக இருந்தால் கூட அந்த பெனிஃபிட்ஸை அனுபவிக்கணும்னா நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னா அவருக்கு கிரீமி லேயர் இருக்கக்கூடாது. பட் இவரோட இன்கம் சர்டிஃபிகேட் வந்து இவர் ஒரு கிரீமி லேயர்னு சொல்லுது. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஃபேப்ரிகேட் பண்ணிட்டாங்க. அது செய்யலாமோ? ரெண்டாவது டாக்டர் பூஜா கேட்கர்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவங்க வந்து ஒரு ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் புனேல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னோட ப்ரைவேட் ஆடி காரில் ரெட் ப்ளூ பீக்கன் லைட்லாம் வச்சுக்கிட்டு விஐபி நம்பர் பிளேட் போட்டு மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுன்னு அதில் பேரும் போட்டு, என்னது இதெல்லாம் ப்ரொபேஷனரி பீரியடில் ப்ரைவேட் வெஹிக்கிளில் இது யாராவது செய்வாங்களா? அப்போது கல்வி தரம் இல்லை, நல்ல மனிதர்களை உருவாக்கலை கல்வி.